StoryTel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த அறியப்பட்ட அறியப்படாத என்ற அறிஞர்கள்னு பெரிய பட்டியலே போடலாம். இது என்ன அறியப்பட்ட அறியப்படாத அப்படின்னா, இப்போ இன்றைக்கி இருக்க எழுத்தாளர்களுடைய பேரே பலருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் தமிழுக்காக உழைத்த பெருமக்கள், இப்போ உதாரணமாக ஊவே சாமிநாதையர்னால் பல பேருக்கு தெரியும். ஏடு தேடிய பெருமகனார், சிவை தாமோதரம் பிள்ளை, இவங்களெல்லாம் தெரியும். ஆனால் அவர்கள் காலத்திலேயே வாழ்ந்த அபூர்வமான தமிழுக்கு உழைத்த நல்ல மனிதர்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு பார்க்க போகிறது யார் அப்படின்னா, நடுக்காவேரி முத்துசாமி வேங்கடசாமி என்ற ஒரு தமிழறிஞரை பற்றி பார்க்க போகிறோம். ந.மு.வேங்கடசாமி நாட்டார். இவர் 1884ஆம் ஆண்டு நடுக்காவேரி, அதாவது தஞ்சை மாவட்டத்தில் திருவையாறுடைய பிரிவில் நடுக்காவேரி என்கின்ற ஊரில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் வேற ஒரு பேர் வச்சுருந்தாங்க, சிவபிரகாசம் அப்படின்னு பிறந்தபோது வச்சுருந்தாங்க. அப்புறம் இவருக்கு சின்ன பிள்ளையாக இருக்கப்போ ஒரு உடம்பு முடியாமல் போயிட்டதுனால திருப்பதி வெங்கடாஜலபதிக்கே இந்த பெற்றோர்கள் வேண்டிக்கிட்டாங்களாம். அப்படி வேண்டிக்கிட்டபடி வச்ச பேர் தான் வேங்கடசாமி என்ற பேர். இவருடைய தந்தையார் பேர் முத்துசாமி நாட்டார். அதனால் இவர் ந.மு.வேங்கடசாமி நாட்டார். இவர் படித்தது அந்த காலத்தில் இவருடைய தந்தையார் இடத்துல படித்ததோக நெடுங்கணக்கு, பழைய குழந்தைகளுக்கான ஆத்திசூடி, கொன்றவேந்தன் இதெல்லாம் அவர் படிச்சுட்டு அந்த ஊரில் இருந்த ஒரு தமிழறிஞர் சாவித்திரி வெண்பா என்ற ஒரு காப்பியத்தை எழுதின ஒரு தமிழறிஞர் இவர் என்ன பண்ணார், நீயே படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வழிகாட்டினார். அப்புறம் தானே தமிழ் பயின்ற இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, 1905, 6, 7 அந்த 3 ஆண்டுகளில் அப்போது நான்காம் தமிழ்ச் சங்கமாக விளங்கிய மதுரை செந்தமிழ் கல்லூரி, இன்றைக்கி செந்தமிழ் கல்லூரி, அந்த நான்காம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்டால் பாலவனத்தஞ்சமிந்தார் பாண்டித்துரைத்தேவர் அவர்கள். அங்கே பிரவேச பண்டிதம், பால பண்டிதம், பண்டிதம் என்ற 3 இதையும் அங்கே தான் முடித்தார். அதில் என்ன பெருமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தந்தையாரும் அங்கே தான் படித்தார். அவரும் அந்த பண்டித வித்வான்கிற பட்டத்தை அங்கே தான் 1933 படித்தார் அவர். இவர் 1905, 6, 7களில் படித்தார். பிறகு திருச்சியில் பிஷப் ஹீபர் கல்லூரியில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தார். அதுக்கு பிறகு கோவையில் சென்று ஒரு பள்ளியில் வேலை பார்த்தார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவரை அழைச்சி பெருமைப்படுத்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு என்ன பண்ணார், தஞ்சையில் கரந்தை தமிழ்ச் சங்கம் என்று உமாமகேஸ்வரன் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த தமிழ் சங்கத்தில் 4 ஆண்டு காலம் எந்த ஊதியமும் பெற்றுக்கொள்ளாமல் தமிழ் பணி செய்தார். அப்போ தான் இவரை சந்தித்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, 1912ஆம் ஆண்டு மகாகவி பாரதி இவரை போய் சந்திக்கிறார். சந்தித்து சிலப்பதிகாரத்தில் இவர்கிட்ட பாடம் கேட்டாராம். ஒரு 2-3 நாள் உட்காந்து தொல்காப்பியத்தை பற்றியும் கேட்டுக்கிட்டார். அதனால தான் பின்னாடி அவர் எழுதுகிற போது நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடுன்னு அவர் எழுதுகிறாருன்னா, இவரை போன்றவர்கள் அவருக்கு அந்த நல்ல விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதே போல் குழந்தைகளுக்கான இலக்கியம் சொல்லக்கூடிய ஏழிலம் தமிழாகிய ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், நீதிநெறி விளக்கம், இன்னும் வரிசையாக சொல்லிகிட்டே வரலாம், உலக நீதி, இது எல்லாத்தையும் இதுக்கெல்லாம் நல்ல உரை எழுதினார். அதோடு இவருக்கு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா சிலப்பதிகார உரை, அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. நீதிக்கு நூல்களுடைய கொத்தாக ஒரு தொகுப்பு எழுதினார். சிலப்பதிகார உரையில் பழைய உரைகாரர்கள் அப்படின்னு ஒரு உரை உண்டு. அதுபோக இவருடைய உரைக்கு ரொம்ப பெருமை உண்டு. நாட்டார் உரை கிடைத்தால் கொண்டு வாருங்கள் அப்படின்னு அடிக்கடி என்னுடைய ஆசிரியர் தோ பரமசிவன் பேசிக்கிட்டே இருப்பார். வெங்கடசாமி நாட்டாருடைய உரையை தான் நம்ம படிக்கணும் அப்படிம்பார். அப்படியான நல்ல ஒரு தமிழறிஞர். அந்த காலத்தில் இவருக்கு ஒரு கனவு இருந்ததா. என்ன கனவு அப்படின்னா, எப்படி மார்ட்டின் லூதர் கிங் சொல்கிறார்ல, எனக்கு ஒரு கனவு உண்டு அப்படின்னு, அது மாதிரி இவருக்கு ஒரு கனவு இருந்ததா. தமிழுக்குன்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கணும் அப்படின்னு நினச்சாராம். அப்படி அவர் நினச்ச நினப்பு எப்போ நிறைவேறுச்சுன்னா 1980ஆம் ஆண்டு நிறைவேறுச்சு. அதை நிறைவேற்றியவர் வந்து தமிழ்நாட்டினுடைய புகழ்பெற்ற முதல்வர்கள் ஒருவராக இருந்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அதை நிறைவேற்றினார். அதுலேயும் 100 ஏக்கர் நிலம் கேட்டாங்களாம், 1000 ஏக்கர் நிலம் கொடுத்தாராம் எம்ஜிஆர். இன்றைக்கி அந்த 1000 ஏக்கர் நிலத்தில் தான் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது. அது உருவாக வேண்டும் என்று கனவு கண்டவர் யார் என்று கேட்டால் நம்முடைய வெங்கடசாமி நாட்டார் அவர்கள் தான். திருவருள் பல்கலைக்கழகம்னு அதுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு அவர் நினச்சிருந்தாராம். அப்படியான அவருடைய அந்த நூல்கள் எல்லாமே தமிழுக்கு எழுதிய கட்டுரைகள், வேளிர் வரலாறு பற்றியும் கபிலர் பற்றியும் பரணர் பற்றியும் இவருடைய அந்த நல்ல படைப்புகள், குறிப்பாக வேளிர் வரலாறு ராகவையங்காருடைய நூல் அது. அதோடு சேர்ந்து பல செய்திகள் வந்து இவர் ஆராய்ந்து எழுதியிருக்கிறாரு. இவை எல்லாமே இன்றைக்கு நாட்டுடைமையாக்கப்பட்டு அவருடைய குடும்பத்தாருக்கு பெரும் தொகை நிதி உதவியாக தமிழக அரசு அளிச்சிருக்குன்னு சொன்னால் அவருடைய பெருமையை நம்ம அறியணும். இந்த நூல்களெல்லாம் நம்ம படித்து பார்த்தோம்னா தான் இவருடைய பெருமை தெரியும். தமிழுக்கு உழைத்த பெருமக்கள், தமிழுக்காகவே வாழ்ந்த பெருமக்கள் என்று ஒரு பட்டியல் போட்டோம் என்று சொன்னால் அதில் நாமும் வெங்கடசாமி நாட்டார் அவர்களை விட்டுவிட்டு நாம் அந்த பட்டியலை நிறைவு செய்ய முடியாது. வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.